சிக்ஸ் மந்த்தாக எனக்கு பேக் பெயின் இருக்குது, எப்படியாச்சும் இது எனக்கு சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். சரி சார், உங்களுக்கு போஸ்டர் நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு போஸ்டரை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மிஸ்அலைன்மெண்ட்டாக இருந்துச்சு. அவருக்கு சொன்னோம், சார் நிறைய இடத்துல மிஸ்அலைன்மெண்ட்டாக இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம ரீஅலைன்மெண்ட் பண்ணணும் சார்னு சொன்னோம். இது என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது அக்குபஞ்சரும் டான் மெத்தட்லையும் பண்ணலாம் சார்னு சொன்னோம். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம அவருக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லம்பார் ரீஜனில் என்ன அப்ளை பண்ணிவிட்டு மிஸ்அலைன்மெண்ட்டாக இந்த போன் எல்லாமே நம்ம ரீஅலைன்மெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அதே மாதிரி லம்பார் ரீஜனை முடிச்சுட்டு நம்ம அடுத்ததாக தொராசிக் ரீஜனுக்கு போனோம். தொராசிக் ரீஜன்லையும் இதே மாதிரி என்ன அப்ளை பண்ணிவிட்டு மிஸ்அலைன்மெண்ட்டாக இருந்த போன் எல்லாமே செக் பண்ணோம். ஸோ நிறைய இடத்துல எரர் இருந்துச்சு. அந்த எரர் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணுறதுக்காக டான் மெத்தடில் அவருக்கு நம்ம சில மூமெண்ட் எல்லாமே கொடுத்தோம். ஸோ தொராசிக் முடித்ததுக்கப்புறம் அவருக்கு சர்விகல் ஏரியாவும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டோம். நடக்கவே முடியல சார், பேக் பெயின் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னவர் இப்படி ஜம்முன்னு நடக்கிறாரு பாருங்கள்.